இன்றைய கூட்டத்தினுடைய தலைப்பாக இயலாமையை இல்லாமலாக்குவோம்.
இயலாமைன்றது தன் கையே தனக்கு உதவி மாதிரிங்க. நம்ம வந்து செய்யணும்னு எண்ணம் வந்தால் தான் நம்மளால செய்ய முடியும். இல்லை செய்கிறவங்க கூட இருந்தாச்சும் அந்த எண்ணம் கண்டிப்பாக நமக்கு வரும். இப்போ நம்ம இந்த சங்கத்தில் இருக்கிறது ரொம்ப இது தலைவர் வந்து இருக்கிறவங்க இல்லாமல் பாகுபாடு இல்லாமல் எல்லாருக்குமே நல்ல விஷயத்தை தான் சொல்லி தராரு ஒரே மாதிரி.
நம்ம சாப்பிடுவோம் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு சாப்பாடு போட்டு உட்கார வச்சு டீ வச்சு கொடுத்து அவங்கள இருந்தாங்க. என்னால் இவ்வளோ தான் இருக்குது, 50 ரூபான்னா 50 ரூபா, 100 ரூபா 100 ரூபா கொடுத்து நீங்கள் போய் குழந்தைங்களுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி நான் வழி அனுப்புவோம்.
முடியாது அப்படிங்கிறது நிறைய பேர் இருக்காங்க. பட் நானுமே அப்படி தான் இருந்தேன். பட் நான் வெளியே வந்து நான் ஒர்க் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரியுது என்னாலே முடியும், என்னால் ஃபேமிலி ரன் பண்ண முடியுங்கிறது. நான் இப்போ தைரியமாக என்னோட ஃபேமிலி, என்னோட சொந்த பந்தங்கள்லாம் பார்த்து புரிஞ்சுக்கிட்டாங்க.
இப்பயும் சொல்கிறேன், இந்த கார்டு இந்த துண்டு நம்ம கையில் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு பாதுகாப்பு. லேடிஸுக்கும் சரி ஜென்ஸுக்கும் சரி அந்த பாதுகாப்பு இருந்துச்சுன்னா யாருமே நம்மளை இது நெருங்க கூட மாட்டாங்க.
நான் வந்து என்னோடய முன்னேற்றத்தில் தான் நான் போய்க்கிருக்கேன். அங்கேரி வளையத்தில் 7வது வாரம் வெற்றிகரமாக கூட்டம் நடைபெற்று கொண்டு ஒரு 60 பேர் உறுப்பினர்கள் இருக்காங்க.
என்னால் முடிந்ததை ரேஷன் கடையில் இருந்து ஒரு 10 பேர்த்துக்கு பொருட்கள் வாங்கி கொடுத்து கொண்டிருக்கின்றேன். மேலும் யாருக்காவது வேண்டுமானாலும் எங்கள் வீரபாண்டி சைடில் உள்ள கிளையில் உள்ளவர்களுக்கு யாராவது வேணுமானாலும் என்னிடம் சொன்னீங்களா நான் வாங்கி தருகின்றேன்.
நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இது இயலாமை முடியாதவங்களுக்கு உதவுகிற கரங்கள் நீட்டுறதுக்கு நம்மளால் முடியுங்கிறத நிரூபிக்கிறது தான் அந்த இயலாமையை இல்லாமல் ஆக்குவது எப்படிங்கிறது உண்டான இதுக்கு முன் உதாரணம்.
இயலாதுங்கிற எண்ணமே இது வரைக்கும் இல்லை, இனிமேல் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி தான் இப்போ நாங்கள் நடந்துட்டு இருக்கிறோம். இன்னும் மென்மேலும் ஏரி பாலத்த சங்கத்தில் 15 பேர்த்துக்கு மாசமான 100 ரூபா ரேஷன் பொருள் வாங்கி கொடுக்குறோம்.
இயலாமைன்னா என்ன? எல்லாத்தையுமே மறந்து இருக்கிறது கூட இயலாமை தான். எல்லாத்தையும் தெரிஞ்சிருந்தாலே இயலாமை வராது. இதைத்தான் நம்ம சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறோம். விடாம செய்யணும். நம்ம தலைமை நிலைய செயலாளர் சொன்னார், 100 தடவைன்னு, 110 தடவை. அதை வந்து அப்போதைக்கு நம்ம ஆலோசகர் நன்றி இல்லாமல் இருக்கிறாங்கன்ற மாதிரி ஒரு வார்த்தை சொன்னார். அப்படி இல்லை, நம்மளை பற்றி இவ்வளோ ஒரு அனுபவம், இவ்வளோ ஒரு அக்கறைகள், மற்றவங்க மேலே இதனுடைய செயல்பாடு திறன் இதெல்லாம் இருக்கிறது தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம ஒரு இடத்த இலத்தை தக்க வைக்க முடியும். நம்ம அதனால நான் ஒவ்வொரு தோல்வியிலையும் கூட என்ன செய்யணும்னா, அது தோத்துட்டோம், நம்மளுக்கு எதுவும் கிடைக்கலையேன்னு நான் பார்க்கறதில்ல. நம்மளுக்கு செஞ்சவங்களுக்கு உதவி, கூட வந்தவங்களுக்கு கல்வி, நம்மளுக்கு எதுவும் கிடைக்கலாலும் ஒரு வரலாறு, இப்படித்தான் அதை எடுத்துக்கிறோம்.